Hi friends, welcome to Nellai360 tailor. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சிலர் வந்து இப்போ தாக்கா நான் டெய்லரிங் தொழில் முடிச்சிருக்கேன், நான் வீட்டிலேருந்து ஸ்டிச் பண்ணணும்னு நினைக்கிறேன், எனக்கு நிறைய ஆர்டர் வரணும்னு எனக்கு தோணுது, எனக்கு வந்து கஸ்டமரை எப்படி ஹேண்டில் பண்ணணுங்கிறத பேசிக்லேருந்து எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அவங்களுக்கான ரிப்ளை வீடியோவை தான் இது இருக்க போகுது. அதே மாதிரி ஒரு சிலர் வந்து நான் சேவிங்ஸ் வந்து எப்படி பண்ணணும்னு எனக்கு தெரிலக்கா அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதுக்குமே இதுக்கு பதில் இருக்க போது. நீங்கள் இந்த சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அந்த சேனலில் வர எல்லா வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இன்னும் மிஷினில் உட்காந்து தைக்க ஆரம்பிக்கல அப்படின்னா தச்சுக்கிட்டே வீடியோ பாருங்கள். அப்போ உங்களுக்குமே ப்ளவுஸ் தைச்ச மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு விஷயம் வந்து ஒரு கஸ்டமர் புதுசாக உங்ககிட்ட தைக்க கொடுக்க வர்றாங்க, நான் இப்போ தான்க்கா பிகினராக இருக்கேன், நான் வீட்டிலேருந்து ஸ்டிச் பண்ணுறேன், ஒருத்தவங்க வந்து புதுசாக என்கிட்ட வந்து தைக்க கொடுக்க வர்றாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ண வேண்டியது அவங்க கொடுக்குற ப்ளவுஸ் வந்து அவங்க சைஸுக்கு அந்த துணி பத்துமா அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல மெஷர் பண்ணி பார்த்துடணும். என்னன்னா அந்த அவங்க இருக்கும்போதே அதில் என்ன ஃபால்ட் இருக்குங்கிறதையும் செக் பண்ணிடணும். ஒரு சில சாரீ வந்து கொடுக்குறாங்க, சாரியில் வந்து எனக்கு வந்து ப்ளவுஸ் கட் பண்ணி தைச்சு தாங்கக்கான்னு சொல்கிறாங்கன்னா அந்த சாரியை ஃபுல்லாகவே பார்த்துட்டு அதில் டேமேஜ் எதுவும் இருக்கா அப்படிங்கிறத முதல்ல செக் பண்ணணும். அந்த சாரியில் இருக்கிற ப்ளவுஸ் வந்து அவங்களுக்கு பத்துமா, அந்த ப்ளவுஸ் தைக்க முடியுமா அப்படிங்கிறத முதல்ல வந்து செக் பண்ணணும். அதுக்கப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னா அதில் வந்து ஆம்கோல் கிட்ட லைட்டாக ஒட்டு போடுற மாதிரி தான் சூழ்நிலை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அவங்க கிட்ட மெஷர் பண்ணி சொல்லிடணும், அக்கா இந்த இடத்துல ஒட்டு போடுற மாதிரி தான் வரும் அப்படிங்கிறத. இது எல்லாமே ஃபஸ்ட்டு நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம். இன்னொன்று என்ன அப்படின்னா, ஒரு கஸ்டமர் வந்திருக்காங்க அப்படின்னா நமக்கு வந்து ப்ளவுஸை பற்றின எல்லா நாலேஜ் இருக்குது அப்படிங்கிறத அவங்க நம்பணும். அந்த நம்பிக்கையை நம்ம தான் கொடுக்கணும் நம்ம பேசுறது மூலயமா. இன்னொன்று ஒரு டிசைன் கேட்பாங்க, ஒரு சிலர் வந்து பைப்பிங் கேட்பாங்க, ஆல்டர்னேட்டிவ் கிளாத்தில் எனக்கு பைப்பிங் வச்சுதாங்கன்னு கேட்பாங்க. உங்ககிட்ட எல்லா கலருமே அவைலபிளாக இருக்குமான்னு கேட்டால் கிடையாது. அப்போ பைப்பிங்க்கு துணி இல்லை, இந்த கலர் இப்போ வந்து ஒரு ரெட் கலர் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க, ஆனால் அதுக்கு வந்து ஒயிட் கலரில் பைப்பிங் வச்சு கேட்குறாங்கக்கா அப்படின்னா நான் என்ன பண்ணுறது அப்படின்னா, நீங்கள் பிகினராக இருக்கும்போது கண்டிப்பாக அந்த கிளாத் வந்து எடுத்து தான் நீங்கள் தச்சு கொடுக்குற மாதிரி இருக்கும். இதுலேயே வந்து ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அக்கா நீங்கள் ஒயிட் கலர் கிளாத் இருந்தால் கொடுங்க, நானே தச்சு தந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நம்ம வந்து அதுக்கு எக்ஸ்ட்ரா தான் பே பண்ணி வாங்குற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்மக்கிட்ட எல்லாருக்கிட்டையுமே வந்து எல்லா கலரும் இருக்கும் அப்படிங்கிறது தெரியாது. நம்ம எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தோம் அப்படின்னா சில ப்ளவுஸ் தைக்கும்போது மீதி வரும், அதை எடுத்து வச்சுருப்போம். அது மூலியமாக நமக்கு பைப்பிங் வைக்க துணி இருக்கும். இல்லை அப்படின்னாலும் கஸ்டமருக்கு வேணும் அப்படின்னு கேட்குறாங்கன்னா பைப்பிங்க்கு எக்ஸ்ட்ரா 20 ரூபாய் வரும்க்கா அப்படிங்கிறத சொல்லி நீங்கள் வந்து அந்த கிளாத்துமே எடுக்கிறதுக்கு பிளான் பண்ணி நீங்கள் எடுத்து தச்சு கொடுக்கணும். அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னா, அவங்க கொடுக்குற அளவு ப்ளவுஸில் என்னென்ன மிஸ்டேக் சொல்கிறாங்க அப்படிங்கிறத எழுதணும். சொல்கிறத விட அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு உங்களுக்கு புரிஞ்சதுக்கப்புறம் டைரியில் இந்தந்த இடத்துல எனக்கு மிஸ்டேக் இருக்குது அப்படிங்கிறத கரெக்டாக எழுதணும். நோட்டோ ஒரு டைரியோ அவங்க நேம் போட்டு இதெல்லாம் சேஞ்ச் பண்ண சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக எழுதணும். அவங்க லைனிங் கொடுத்துருக்காங்களா கொடுக்கலையா அப்படிங்கிறதையும் ஃபஸ்ட்டு எழுதணும். அதுக்கப்புறமா உங்ககிட்ட லைனிங் எவ்வளவு அப்படிங்கிறத அவங்ககிட்டயும் நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணணும். அக்கா நான் ப்ளவுஸ்க்கு வந்து காசு கொடுத்துட்டு தான் நான் ப்ளவுஸ் கொடுப்பேன் அப்படிங்கிறதையுமே நீங்கள் கரெக்டாக தெளிவாக பேசணும்.
நெக்ஸ்ட் விஷயம், ஒரு ஃபோனில் வந்து ஒரு டிசைன் காமிக்கிறாங்க, அந்த டிசைன் வந்து இந்த ப்ளவுஸில் பண்ண முடியுமா முடியாதாங்கிறத நீங்கள் தான் வந்து சொல்லணும். ஒரு சில கிளாத்தில் வந்து இப்போ வந்து ஒரு டிசைன் வந்து நமக்கு ரெண்டு கிளாத், அதாவது சாரீ ஒரு கலரும் ப்ளவுஸ் ஒரு கலர் இருந்தால் தான் அந்த டிசைன் பண்ணால் தெரியும். ஒரு சில டிசைன் வந்து நம்ம நார்மலாக ப்ளவுஸ் இருந்தாலே தெரியும் அப்படிங்கிறது நமக்கு டெய்லராக இருக்கவங்களுக்கு தெரியும், அது கஸ்டமருக்கு அது தெரியாது. அதனால நீங்கள் வந்து ஃபோட்டோவில் காமிக்கிற மாதிரியே உங்களுக்கு வேணும் அப்படின்னா ரெண்டும் செப்பரேட்டாக இருந்தால் தான், அதாவது ப்ளவுஸ் ஒரு கலரும் சாரீ ஒரு கலர் இருந்தால் தான் உங்களுக்கு அட்ராக்டிவாக தெரியும்க்கா, ரெண்டு கலர் யூஸ் பண்ணால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னால் சாரீலேருந்து அந்த கிளாத் எடுக்கலாமா அப்படிங்கிறதையும் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கணும். அதுக்கு நீங்கள் எவ்வளோ சார்ஜ் பண்ணுவீங்க அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக நீங்கள் சொல்லணும். ஏன்னா ஒரு டிசைன் காட்டின உடனே என்னால் முடியும்னு சொல்கிறத விட அதுக்கு இவ்வளோ அமௌண்ட் ஆகும் அப்படிங்கிறதையும் கரெக்டாக நம்ம தெளிவாக பேசணும். இன்னொன்று, நீங்கள் வீட்டிலேருந்து அந்த தொழில் பண்ணணும்னு நினச்சிட்டிங்க அப்படின்னா நிறைய கஸ்டமரை நம்ம ஹேண்டில் பண்ண தான் செய்யணும். ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. ஒரு சிலர் வந்து சின்ன மிஸ்டேக்கை கூட பெருசாக சொல்கிறவங்க இருப்பாங்க. ஒரு சிலர் வந்து பெரிய மிஸ்டேக்கை கூட சாதாரணமாக சொல்லுவாங்க, அக்கா இந்த மிஸ்டேக் இருக்குது, இது நீங்கள் அடுத்த ப்ளவுஸில் சரி பண்ணி கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ரெண்டு விதமான கஸ்டமருமே நமக்கு வருவாங்க. எல்லா டைமுமே நமக்கு ஒரே மாதிரி தான் கஸ்டமர் இருப்பாங்களாங்கிறதையும் நம்ம சொல்ல முடியாது. அதே மாதிரி ஒரு சில கஸ்டமர் வந்து ரொம்ப திட்டுறாங்க அப்படின்னா அதுக்காக நீங்கள் ஃபீல் பண்ணி அழணும் அப்படிங்கிறதும் கிடையாது. அவங்க சொல்கிற தப்பு நம்ம ப்ளவுஸில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதை நம்ம பிரிச்சுட்டு சரி பண்ணி கொடுக்க ட்ரை பண்ணணும். இல்லைக்கா நான் அதை வந்து சரி பண்ண முடியாத தப்பு, அதாவது கட் பண்ணுறதுல ரொம்ப உள்ளே கட் பண்ணிட்டேன், அதனால வந்து கை வந்து ரொம்ப மேலே வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி இருக்குன்னா அடுத்த ப்ளவுஸில் நான் அதை கரெக்ட் பண்ணிக்கிறேன்க்கா சாரி அப்படிங்கிறதையும் சொல்லிடணும். அதே மாதிரி அவங்க அளவு ப்ளவுஸில் அதே மாதிரி தான் இருக்குது, அதனால தான் நீங்கள் அப்படி தைச்சிங்க அப்படின்னாலும் அதையுமே தெளிவாக விளக்குறதுக்கு உங்களுக்கு தெரியணும். ஏன்னா ஒரு ப்ளவுஸ் தைக்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கும். அந்த அளவு ப்ளவுஸ் கரெக்டாக இருக்குது, எனக்கு அதே மாதிரி தான் வேணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு நீங்கள் மாற்ற முடியாது, அதே மாதிரி தான் வைக்கணும். இல்லைக்கா அந்த எனக்கு ஆம்கோல் கிட்ட வந்து கொஞ்சம் சுருக்கம் இருக்குது, இல்லை வந்து பின் சைடு வந்து எனக்கு துணி வந்து நீண்டுட்டு இருக்கு, பின்னாடி வந்து கை ஜாயின் பண்ணுற இடத்துல எனக்கு தூக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது இப்படின்னு சொல்கிறாங்கன்னா அதெல்லாம் நம்ம கரெக்ட் பண்ணி தான் தச்சு ஆகணும். இன்னொன்று என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து தச்சுட்டேங்க்கா, நான் கரெக்டாக தச்சுட்டேன், அவங்களுக்கும் கொடுத்துட்டேன், எனக்கு ஃபஸ்ட்டு ப்ளவுஸ் கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் ரெண்டாவது ப்ளவுஸ் தைக்கும் போதுலேருந்து ஏதோ ஒரு ஃபால்ட் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு ப்ளவுஸ் தைக்கும்போது நீங்கள் கரெக்டாக தைச்சிருந்தீங்க, இந்த ப்ளவுஸில் இந்த இடத்துல வந்து எனக்கு பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறாங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு ப்ளவுஸில் என்ன மிஸ்டேக் பண்ணலை, எதை வந்து நம்ம இதில் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத அந்த ஃபஸ்ட்டு ப்ளவுஸை அளவு ப்ளவுஸாக வாங்கி அப்போ தைச்சு பாருங்கள், அப்போ வந்து கொஞ்சம் கிளியராக தெரியும். அதே மாதிரி நம்ம வீட்டில் வந்து எப்படி வேணாலும் பேசிகிட்டு இருப்போம். ஆனால் ஒரு கஸ்டமரு நம்ம ஒரு தொழில் பண்ணுறோம் அப்படின்னா அவங்கக்கிட்ட நம்ம பேசுகிற விதத்தில் தான் நம்ம அவங்க வந்து 4 பேரை நம்மக்கிட்ட கூட்டு வருவாங்க. ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து ஒரு ப்ளவுஸ் வந்து செட் ஆகிட்டு அப்படின்னா அவங்க நம்ம கிட்ட தான் தைப்பாங்க, வேறு யார்ட்டையும் கொடுக்க மாட்டாங்க.
ஒரு வேளை சில பிரச்சனையில வந்து அவங்க வேற யார்ட்டையும் கொடுக்கணும்னு சொன்னா கூட திரும்பவும் வந்து நம்மகிட்ட தான் கொடுப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு மற்றவங்க கிட்ட செட் ஆகாது. முதல்ல வந்து நீங்க கான்ஃபிடென்ட்டா இருங்க, என்னால வந்து இந்த பிளவுஸை கரெக்டாக தச்சு கொடுக்க முடியும் அப்படிங்கிறது. இன்னொன்று, ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல நம்ம பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு பிளவுஸும் நமக்கு வந்து என்னன்னா ஒரு ட்ரைனிங் மாதிரி தான். ஏன்னா நிறைய பிளவுஸ் தைக்கும் போது தான் நமக்கு நிறைய ஐடியா கிடைக்கும், நிறைய மிஸ்டேக் வந்து நம்மளால சரி பண்ண முடியும். அதனால ஸ்டார்டிங்லேயேக்கா நான் தைக்க தான்க்கா ஆரம்பிச்சிருக்கேன், என்னைய வந்து குறையா சொல்றாங்க, எனக்கு இது தப்புங்காங்க அது தப்புங்காங்க, என்னை தைக்கவே தோண மாட்டேக்கு, எனக்கு தையல் தொழிலை விட்டே போயிடலான்னு தோணுது அப்படின்லாம் யோசிக்காதீங்க. இந்த மிஸ்டேக்லாம் வந்து நம்ம தச்சு பழகும் போது வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா நம்ம ஒரே மெஷர்மெண்ட்ல தான் படிச்சிருப்போம். நம்ம பிளவுஸ் இல்லை நம்ம வீட்டில் யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு மட்டும் தான் தைச்சிருப்போம். இப்போ நம்ம வெரைட்டியான பிளவுஸ் தைக்கும் போது ஒவ்வொரு சைஸ்ல ஒருத்தங்க இருப்பாங்க. ஒருத்தங்களுக்கு வந்து உடம்பு சின்னதாக இருக்கும், கை பெருசா இருக்கும். இந்த மாதிரி பலதரப்பட்ட மக்கள் வந்து நம்ம தைக்கும் போது தான் நமக்குமே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். அந்த எக்ஸ்பீரியன்ஸை நம்ம கரெக்டாக வந்து பயன்படுத்தி கற்றுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த தொழிலை வந்து உங்களால் அடுத்த ஸ்டெப் போக முடியும். அதே மாதிரி ஒரு தொழிலில் வந்து ஒரு சின்ன மிஸ்டேக் நடக்கு, அதனால நம்மளை திட்டுறாங்க அப்படிங்கிறத வந்து ஒரு பெரிய விஷயமாக்கி வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்ககிட்டலாம் சொல்லி அதை பெரிய பிரச்சனையாக்கக்கூடாது. அதை வந்து நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி ஒருத்தங்களை பற்றி ஒரு கஸ்டமர் சொல்கிறாங்க அப்படின்னா அதை ஒன்றும் உங்கள் மனசுலேயே வச்சுக்கோங்க. இல்லை அவங்களுக்கு பேச பிடிக்கல அப்படின்னா அக்கா இதை பற்றி பேச வேண்டாம் அப்படிங்கிறதையும் சொல்லிடுங்க. ஏன்னா நம்ம வந்து வீட்டுக்குள்ளே வந்து அவங்க கொடுக்க வர்றாங்க, நம்ம கிட்ட ஒன்று சொல்லிட்டு இன்னொருத்தங்கிட்ட போய் வேற சொன்னாங்க அப்படின்னா நமக்கு பிரச்சனையாகும். அந்த மாதிரி அவாய்ட் பண்ணோம் அப்படின்னா நம்ம தொழில் சார்ந்து பேசுற விஷயங்கள் மட்டும் பேசுங்க. இப்போ அவங்க வீட்டுல ஏக்கா எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னு சொல்றது வேற, இன்னொருத்தங்களை பத்தி பேசுறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அது நம்ம தொழிலுக்கு வந்து அது செட் ஆகாது. எல்லாருக்குமே வந்து கஸ்டமர் ஒன்று போல அமைவாங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. எனக்கு வந்து நிறைய கஸ்டமர் வந்து எனக்கு உருவானது காரணமே என்னன்னா என்னோட பழைய கஸ்டமர் தான். ஏன்னா ஒவ்வொருத்தங்க ஒவ்வொருத்தங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாங்க, அவங்க மூலியமா தான் எனக்கு நிறைய பேர் வந்து கிடச்சிருப்பாங்க. அதனால இப்பவுமே வந்து ரொம்ப பழைய கஸ்டமர் ரொம்ப நாளாக வந்து என்ன தைக்கல அப்படின்னா கூட திரும்ப வந்து தைக்க வரும்போது ஒரு 10 ப்ளவுஸ் கொடுத்து எனக்கு சீக்கிரம் வேணும்னு கேட்டாலும் நான் தச்சு கொடுப்பேன். ஏன்னா அவங்க தான் எனக்கு ஒரு 10 கஸ்டமரை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டாங்க. நான் என்ன சூழ்நிலையில இருந்தாலும் சரி அவங்க கேட்கும்போது அவசரம்னா கண்டிப்பாக தச்சு கொடுப்பேன். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துல வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணால் மட்டும்தான் நமக்கு வந்து வளரவும் முடியும், நம்ம நிறைய கஸ்டமரும் நமக்கு வருவாங்க. அதே மாதிரி நம்ம தச்சு கொடுக்கறது எவ்வளோ இம்பார்ட்டனோ அதே மாதிரி அமௌண்ட் வாங்குறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன். நம்ம பேசுகிற விதத்துல தான் அமௌண்ட் கிடைக்கும். நீங்கள் வந்து எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லைக்கா, என் ஹஸ்பண்ட் வந்து வேலைக்கு போகிறாங்க, நான் வந்து எனக்கு தச்சு தான் வந்து என் குடும்பம் ரன் பண்ணணும்னு கிடையாது, ஆனால் எனக்கு வந்து சும்மா இருக்கிறதுக்காக நான் தையல் படிச்சிருக்கேன், எனக்காக தைக்கிறேன், இப்படிலாம் நீங்கள் கஸ்டமர்கிட்ட சொன்னீங்கன்னா அவங்க வந்து காசு கொடுக்கறதுக்கு டிலே பண்ண தான் செய்வாங்க. இப்படி யாரெல்லாம் சொல்லியிருக்கீங்க அப்படிங்கிறதையுமே கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா நம்ம எப்பவுமே வந்து ஏக்கா இதை வச்சு தான்க்கா நான் என் பொண்ணுக்கு டியூஷன் ஃபீஸ் கட்டணும், ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், இப்படிலாம் நம்ம பேசினாதான் அவங்க நம்மக்கிட்ட அமௌண்ட்டே கொடுப்பாங்க. அதனால அவங்கள விட நமக்கு ரொம்ப கொஞ்சம் கீழே அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் கரெக்டாக காசு கொடுத்து நம்மகிட்ட ப்ளவுஸ் வாங்குவாங்க. இன்னொன்று, நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இப்போ கஸ்டமருக்கு உங்களுக்கு ஏதோ ஒரு ப்ராப்ளம், கொஞ்சம் பிரச்சனை பெருசாயிட்டுக்கா, எனக்கு சண்டை வந்துருச்சு, ரொம்ப பேசிட்டாங்கக்கா, நானும் திட்டிட்டேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் கூட அதை உங்களோடயே முடிச்சிருங்க. வீட்டில் சொல்லி வீட்டில் அதை ஒரு பெரிய பிரச்சனையாக்கி அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரே வாரத்தில் நீ தைச்சதெல்லாம் போதும், நீ இனிமேல் தைக்க வேண்டாம் அப்படின்னு விட்டுருவாங்க. அதனால எதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு கற்றுக்கோங்க. அதுக்கப்புறமா என்ன அப்படின்னா, ஒரு கை கால் வலிக்குது, இல்லை முதுகு வலிக்குது, பேக் பெயின் இருக்குது, இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை சொல்லணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா நம்ம ஒரு தொழில் பண்ணுறோம் அப்படின்னா கொஞ்சம் முதல்ல வந்து நான் இதுக்கு முன்னாடி நீங்கள் டெய்லர் தொழில் கற்றுக்க மாட்டீங்க, இப்போ தான் புதுசாக கற்றுருக்கீங்க அப்படின்னா சின்ன சின்ன பேக் பெயின்லாம் வரதான் செய்யும். நம்ம அதை பெரிய விஷயமா நினச்சி நம்ம வீட்டில் இருக்கவங்ககிட்ட சொன்னால், எதுக்கு போட்டு நீ ஒரு 200 ரூபா சம்பாதிக்கிறதுக்கு நீ 200 ரூபா மெடிக்கலுக்கு தான் நீ வந்து கொடுக்க போகிற, எதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு நீ வேலை செய்யணும் அப்படின்னு நம்மளை வந்து கீழே தான் இறக்குவாங்க. அதனால நீங்கள் எந்த காரணத்தை கொண்டும் வீட்டில் வந்து அந்த மாதிரி விஷயத்த சொல்லாதீங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா, எல்லா வீட்லேயும் அப்படி தான் இருப்பாங்களான்னு கிடையாது. ஒரு சிலர் வீட்டில் வந்து இல்லை உன்னால் முடியும், ட்ரை பண்ண அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஒரு சிலர் வீட்டில் வந்து ஏன் நீ இவ்வளோ கஷ்டப்படுற, வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி நல்லது கூட சொல்லலாம், நமக்கு தெரியாது. அதனால உங்களை வந்து நீங்கள் தான் வந்து என்கரேஜ் பண்ணி வச்சுக்கணும். நமக்கு வந்து வீட்டில் இருக்கவங்க 1000 சொல்லுவாங்க, உனக்கு எதுக்கு தேவை, உனக்கு என்ன பிரச்சனை, உனக்கு தான் எல்லாம் கிடைக்குதுல்ல, நீ ஏன் தச்சு கொடுக்கணும்னு ஆசைப்படுற அப்படின்லாம் சொன்னாலும் நமக்குன்னு ஒரு தொழில் இருக்கணும், நமக்குன்னு ஒரு சின்ன அமௌண்ட்டாவது நம்ம சம்பாதிக்கிற மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் தான் வந்து டிசைட் பண்ணணும். ஏக்கா இல்லைக்கா என் ஹஸ்பண்ட் சொல்லிட்டாங்க, நான் அதனால தைக்கிறது இல்லை, இல்லை என் வீட்டில் வந்து என் மாமியார் வந்து வேண்டாம் எதுக்கு போட்டு நீ கஷ்டப்படுறேன்னு சொல்லிட்டாங்க அப்படிங்கிறது இல்லாமல் உங்களுக்குன்னு ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கணும். உங்களுக்குன்னு ஒரு தொழில் இருக்குது, நான் நல்லாவே பண்ணுவேன் அப்படிங்கிறத நீங்கள் நம்புங்க. எல்லா தொழில்லையுமே வந்து சின்ன சின்ன மிஸ்டேக் வரதான் செய்யும். நீங்கள் வெளியில் போய் ஒரு வேலை பார்த்தா கூட அதில் ஒரு சின்ன மிஸ்டேக் வருது அப்படின்னா கண்டிப்பாக வந்து முதலாளி திட்ட தான் செய்வாங்க. நம்ம அதை வாங்கிட்டு அடுத்த நாள் நம்ம வந்து அதை கரெக்ட் பண்ண தான் போகிறோம். அதே மாதிரி தான் ஏன் உங்கள் ஹஸ்பண்டே எடுத்துக்கோங்க, ஒரு இடத்துல வேலைக்கு போகிறாங்க, அவங்கள யாருமே திட்டாமல் அவங்க போயிட்டு போயிட்டு நல்லா வந்து வர்றாங்க அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஒரு சில நாள் வந்து நான் ஒரு வேலை தப்பாயிட்டு அப்படின்னா சத்தம் போட தான் செய்வாங்க. என்னைக்காவது வந்து வீட்டில் வந்து எனக்கு இந்த பிரச்சனை அதனால நான் வேலைக்கு போகல அப்படின்னு சொல்ல போகிறது இல்லை. அதனால எந்த வேலை பார்த்தாலுமே வந்து ஒரு சின்ன சின்ன விஷயம் வந்து இருக்க தான் செய்யும். அதை நம்ம தான் எப்படி ஹேண்டில் பண்ணுறோம் அப்படிங்கிறது இருக்குது. ஒருத்தங்களுக்கு வந்து தச்சு கொடுத்து உங்களால் வந்து இல்லைக்கா அவங்களுக்கு வந்து எப்படி தச்சு கொடுத்தாலுமே எனக்கு குறை சொல்கிறாங்க அப்படின்னா அவங்கள விட்டுருங்க. அவங்கள விட்டுட்டு நீங்கள் இப்போ வந்து எனக்கு வந்து கரெக்டாக தச்சு கொடுக்குறாங்க அப்படின்னு ஒரு 10 கஸ்டமர் இருப்பாங்க, அவங்களுக்கு நல்லபடியாக தச்சு கொடுங்க. ஏன்னா எல்லாரையுமே எல்லாராலையும் திருப்திப்படுத்த முடியாது. அதே மாதிரி ஒரு சில கஸ்டமர் வந்து எப்படி இருப்பாங்க அப்படின்னா, இப்போ வந்து ஒரு 10 ப்ளவுஸை மொத்தமாக கொடுத்துட்டு எனக்கு வந்து ஒரு வாரம் கழிச்சு வேணும், இல்லை ஒரு மாதம் கழிச்சு தாங்கக்கா, ஆனால் 10 ப்ளவுஸும் எனக்கு சேர்த்தாப்புல கொடுங்க அப்படின்லாம் கேட்பாங்க. அப்படி ஒரு 10 ப்ளவுஸ் வந்து நமக்கு எக்ஸ்ட்ரா வருது அப்படின்னா நீங்கள் அந்த டைம் வந்து ரொம்ப சுறுசுறுப்பாக வேலை பார்க்கணும். ஏன்னா அவங்க நம்மளை நம்பி ஒரு 10 ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது. இன்னொன்று என்ன அப்படின்னா, ஒரு ப்ளவுஸ் வராதா அப்படின்னு நம்ம நின்ன காலம்லாம் உண்டு. இப்போ வந்து நமக்கு இவ்வளோ ப்ளவுஸ் வருது அப்படின்னா நம்ம டைமை எப்படியாவது மேனேஜ் பண்ணி அந்த ப்ளவுஸை வந்து அவங்க கேட்ட நேரத்துக்கு முன்னாடியே கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் மட்டும் நமக்கு வந்துச்சு அப்படின்னா நம்ம தொழிலை கண்டிப்பாக நம்ம அடுத்த ஸ்டெப் போக முடியும். அதே மாதிரி ஒரு சில வேலை வந்து வீட்டில் வந்து ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும்போது செய்ய முடியாது, அதெல்லாம் உண்மைதான். ஏன்னா டெய்லராக இருக்கவங்களுக்கு அது தெரியும். ஏன்னா வீட்டு வேலையும் நம்ம டெய்லர் தொழிலையும் கொஞ்சம் வந்து ஹேண்டில் பண்ணுறது கஷ்டம்தான். ஒரு நாளைக்கு ஒரு 2 ப்ளவுஸ் 3 ப்ளவுஸாக தைக்கணும்னா பிரச்சனை கிடையாது. ஒரு நாளைக்கு திடீர்னு ஒரு 10 ப்ளவுஸ் தைக்கணும் அப்படின்னா அன்னைக்கு வந்து வீட்டு வேலை வந்து கொஞ்சம் வந்து கஷ்டப்படும், நான் இல்லைன்னு சொல்லலை. அது மினிமம் வந்து ஒரு நைட்டு சாப்பாடு செய்யறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் சிம்பிளாக என்ன பண்ண முடியும், எதை வந்து சீக்கிரமாக பண்ண முடியும் அப்படிங்கிறத பார்த்து நம்ம தான் வந்து அதுக்கு தக்கன நம்ம வேலையை வந்து குறைச்சிக்கணும். எல்லா நாளுமே எல்லாம் நம்ம உடம்பு வந்து ஒத்துழைப்பு கொடுக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நம்ம உடம்பு வந்து ரெஸ்ட் கேட்குது அப்படின்னா ஒரு 2 நாள் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க, தப்பே கிடையாது. நம்ம வந்து இப்போ வீட்டில் இருந்துகிட்டே வந்து என்னால் தைக்கல, நான் ஃபோன் பார்த்துட்டு இருந்தேன், இல்லை வெளியில் போயிட்டு இருந்தேன், இல்லை டிவி பார்த்துட்டு இருந்தேன், எனக்கு தைக்க தோணல அதனால தைக்கல அப்படிங்கிறது இல்லாமல் உடம்பு சரியில்லைக்கா அதனால நான் தைக்கல அப்படின்னா ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. உங்களால் ஒரு காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் ரெஸ்ட் எடுத்துட்டு கூட மறுநாள் தைக்கிறதுக்கு என்ன உண்டோ அதை மட்டும் கட் பண்ணி மட்டும் வச்சுட்டீங்க அப்படின்னா மறுநாள் உங்களால் வந்து ஆட்டோமேட்டிக்காக எழுந்திரிச்சு தைக்க முடியும். நம்ம மனசு தான் காரணம். இந்த தொழிலை வந்து நான் ப்ராக்டிக்கலாக அடுத்த ஸ்டெப் கொண்டு போகணும்னு நான் நினச்சேன் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் முடியும். ஒன்றும் இல்லை, ஒரு விஷயம் மட்டும் எது யோசிச்சுக்கோங்க. இப்போ நான் ஒரு ப்ளவுஸை வந்து ஒருத்தவங்க வந்து எனக்கு வந்து நாளைக்கு தாங்க அப்படின்னு கேட்குறாங்க, நான் இன்னைக்கே முடிச்சு கொடுத்துட்டேன் அப்படின்னா அவங்க மனசில் எவ்வளோ சந்தோஷம் இருக்கும். அதில் தப்பு இருக்குது, ரைட் இருக்குது, அதுக்கப்புறம் தான் ஃபஸ்ட்டு வந்து அந்த பொண்ணு நான் நாளைக்கு தான் கேட்டேன் இன்னைக்கு கொடுத்துட்டா அப்படிங்கிற ஒன்று இருக்கும். இன்னொன்று என்ன அப்படின்னா அவங்களுக்கும் போட்டு பார்த்துட்டு அதில் ஆல்ட்ரேஷன் இருக்குது அப்படின்னா அதை சொல்கிறதுக்கு அவங்களுக்கு டைமும் இருக்கும். ஏன்னா நாளைக்கு தான் அவங்க கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க, நான் இன்னைக்கே கொடுத்துட்டேன், அப்போ மறுநாள் தான் அவங்களுக்கும் ஃபங்க்ஷன் இருக்கும். அப்போ சின்ன சின்ன மிஸ்டேக் இருக்குது அப்படின்னா அதை நான் வந்து கரெக்ட் பண்ணிக்கலாம், அவங்களுக்கு அந்த டைமும் கிடைக்கும். இப்படி தான் வந்து நம்ம எப்போவுமே வந்து கஸ்டமர் என்ன டேட் சொல்கிறாங்களோ அதுக்கு முந்தின நாளே நம்ம முடிக்கிற மாதிரி டேட் எழுதிக்கணும். அப்போ தான் நம்ம அந்த டைமில் கரெக்டாக கொடுப்போம். இன்னொன்று, அவங்க எவ்வளோ அமௌண்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் தெளிவாக ஃபோன் பண்ணி, அக்கா நான் அந்த ப்ளவுஸை முடிச்சிட்டேன், இவ்வளோ அமௌண்ட்டு நீங்கள் கொடுத்துட்டு வாங்கிக்கோங்க அப்படிங்கிற வார்த்தை கண்டிப்பாக உங்களுக்கு வரணும். அது ஸ்டார்டிங்லேருந்தே கற்றுக்கோங்க. அப்போ தான் உங்களால் வந்து இந்த தொழிலில் உள்ள ப்ளவுஸ் தைக்கும்போது அமௌண்ட்டும் கரெக்டாக வாங்க முடியும். இதை மட்டும் நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் தொழிலில் கண்டிப்பாக நிறைய கஸ்டமர் வருவாங்க, நிறைய சம்பாதிக்கவும் முடியும். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து அந்த சம்பாதிக்கிற பணத்தை எப்படிக்கா சேவ் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கொஸ்டின் கேட்டிருக்கீங்க. அதையுமே வந்து எக்ஸ்பிளைனாக சொல்கிறேன். நான் எந்த மெத்தடில் வந்து சேவ் பண்ணுறேன், நான் எந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணுறேன் அப்படிங்கிறதையுமே கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். எல்லாரும் ஒரே மாதிரி இருப்பாங்க அப்படிங்கிறத யோசிக்காம யார் எப்படி இருந்தாலும் நம்ம கரெக்டாக இருந்தோம் அப்படின்னா அவங்கக்கிட்டேருந்து நம்மளால் வந்து சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறத கற்றுக்கோங்க. Thank you friends, இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. ப்ளவுஸ் ஆர்டர் கண்டிப்பாக வரும் அப்படிங்கிறத நீங்கள் நம்புங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வரும். Thank you friends, இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு.